நடிகர் ராஜ்கிரனுடைய மகளை சீரியல் நடிகரான முனீஷ் ராஜா திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் தீயா பரவ ஆரம்பிச்சது. முதல்ல இந்த திருமணத்தை மறுத்த ராஜ்கிரண் இந்த திருமணம் வந்து உண்மைதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்ச உடனே பயங்கர கோபத்தில் சில பதிவுகள்லாம் போட்டிருந்தாரு. முனீஷ் ராஜா மற்றும் ராஜ்கிரண் மகள் இவங்களுடைய காதலுக்கு முதல்ல ரெண்டு வீட்லையுமே சம்மதம் வந்து தெரிவிக்கலை. ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படியோ போராடி சமாதானம் பண்ணி முனீஷ் ராஜா வீட்டில் அந்த ஆதரவை வந்து வாங்கிட்டாங்க. ஆனால் ராஜ்கிரண் வந்து கடைசி வரை இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. இது வந்து ஒரு பெரிய போராட்டமாகவே போயிட்டுருக்கிற வேலையில் திடீர்னு ராஜ்கிரண் மகள் வந்து வீட்டை விட்டு ஓடி வந்து முனீஷ் ராஜாவை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பதிவு திருமணம் பண்ண அவங்க கோவிலில் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ணாங்க. சமூக வலைதளங்களில் செம வைரலாகவும் போச்சு. இது குறித்து ராஜ்கிரண் வந்து என்ன சொல்லியிருந்தார்னா, என்னுடைய மகளே கிடையாது, அது வந்து வளர்ப்பு மகள் தான். அந்த பையனை பற்றி விசாரிக்கும் போது அவன் வந்து ஒரு தரம் கட்டவன், பண பேய் பிடிச்சவன், சினிமாவில் எனக்கு இருக்கக்கூடிய நல்ல பெயரை வந்து கெடுக்கணும், என்னோட பெயரை பயன்படுத்தி நிறைய படங்களில் வந்து நடிக்கணும், அதுதான் அவனோட எய்மே தவிர அந்த பொண்ணை வச்சு வாழணும், குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் அவனோட இதுவே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். என்னோட பெயரை பயன்படுத்தினாலே நான் வந்து புகார் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் முனீஷ் ராஜா வந்து இப்போது ரெண்டாவதாக ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ராஜ்கிரனுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் இந்த வீடியோவும் அமைஞ்சிருக்கு. லாஸ்ட் வீடியோவில் ரிசப்ஷன் வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி என் மனைவியோட ஆசைப்படி அவங்களுக்கு கல்யாண பரிசாக ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். இந்த மாதம் முடிவில் அதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே நான் வந்து அழைப்பு விடுப்பேன், கண்டிப்பாக வந்துடணும். அது போக என் மனைவிக்காக என்னோடய சொந்த ஊரில் ஐம்பது லட்சம் பட்ஜெட்டில் சொந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். அது எப்படியும் ஒரு ரெண்டு மாதத்தில் முடிஞ்சிடும். அந்த வீட்டுக்கான பால் காய்ச்சலுக்கும் சொந்த பந்தம் எல்லாத்தையுமே அழைச்சி அவங்களோட ஆசீர்வாதத்தோட பால் காய்ச்சுவேன். அது சம்மந்தமான வீடியோவையும் விரைவில் வெளியிடுவேன். இந்த வீடியோ மூலமாக இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த வாரத்திலே புது பிஸ்னஸ்க்கான அந்த தொடக்க விழா வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் தொடர்ச்சியான ஷூட்டிங் இருக்கிறதுனால அதை பண்ண முடியல, நான் பிஸியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் வந்து அவர் சொல்லியிருந்தார். தரங்கட்டவன், பணப்பேய் பிடிச்சவன், அது இது அப்படின்னு சொல்லி ராஜ்கிரண் வந்து நான் விசாரித்ததில் இதெல்லாம் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக முனீஷ் ராஜா வெளியிட்ட இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு.